வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வர இருபத்தி ரெண்டாம் தேதி மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தலைமை செயலகத்தில் ஒரு மீட்டிங் வந்து நடக்க போகுது. என்ன மீட்டிங் தெரியுமா? தொகுதி மறுசீரமைப்பு பற்றிய ஒரு மீட்டிங். பல்வேறு மாநில முதலமைச்சர்களுக்கு தமிழக முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்காருல, கடிதம் எழுதினதோடு மட்டும் இல்லாம திமுகவுடைய அமைச்சர்களை பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம் அனுப்பி நேரடியாக அழைப்பு விட்டுக்கு இருக்காரு. உதாரணத்துக்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் கேரளாவுக்கு போய் பினராயி விஜயன் அவர்களை நேரடியாக சந்தித்து வர இருபத்தி ரெண்டாம் தேதி தொகுதி மறுசீரமைப்பு பற்றிய மீட்டிங்ல கலந்துக்கணும் அப்படின்னு இன்வைட் பண்ணியிருக்காரு. இது மாதிரி கே என் நேரு என்ன பண்ணியிருக்காருன்னா, தெலுங்கானா போய் ரேவந்த் ரெட்டி இருக்காரு பார்த்தீங்களா, அவரை நேரடியாக சந்திச்சு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணியிருக்காரு. இது மாதிரி மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் இல்லை துணை முதலமைச்சர்கள் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா என்ன சொல்லிட்டாருன்னா, என்னாலெல்லாம் கலந்துக்க முடியாதுங்க, ஆல்ரெடி எனக்கு ஏகப்பட்ட ப்ரோக்ராம் இருக்கு, அதனால அதை விட்டுட்டு என்னால் வர முடியாது, வேணா துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் வேணா அனுப்பிவிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா சொல்லியிருக்காரு. இப்போ இதுதான் பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒன்றும் இல்லாத டீலிமிட்டேஷன் பற்றியெல்லாம் மத்திய அரசாங்கம் எதுவுமே அறிவிக்கல, அதுக்கு முன்பாக இப்படி ஒரு அனைத்து கட்சி கூட்டமெல்லாம் கூட்டி டிராமா மாடல் கவர்மெண்ட் இப்போ வந்து விளம்பரம் தேடிக்கு இருக்கு. இதுக்கு பதிலாக அமைச்சர்களை பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அனுப்பி பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்றதுக்கு அனுப்பலாம். உதாரணத்துக்கு கேரளா தமிழகம் இடையே தண்ணி வழங்குறதுல பிரச்சனை இருக்கு, தண்ணி கொடுக்கறதுல பிரச்சனை வந்து இருக்கு, அதை வந்து சால்வ் பண்ணலாம். இப்ப கர்நாடகா பாத்தீங்கன்னா மேகதாதுல அணை கட்டியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டி கே சிவகுமார் மேகதாதுல அணையை கட்டியே தீருவேன், மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுக்கலைனாலும் நான் அணையை கட்டுவேன், எதுக்காக நான் அமைச்சர் ஆயிருக்கேன், அணையை கட்டுறதுக்காக தான், மேகதாதுல அணையை கட்டுறதுக்காக தான் நான் வந்து துணை முதலமைச்சராக நீர்வளத்துறை அமைச்சராகவே பொறுப்பேற்றுக்கிட்டேன் அப்படின்னு பேசுறாரு டி கே சிவகுமார். மத்திய அரசாங்கம் கிளியரா சொல்லுது, இங்க பாஜக ஆட்சி கர்நாடகாவில் இருக்கும்போது மத்திய அரசாங்கம் தமிழகத்துடைய அனுமதி இல்லாம இங்க ஒரு செங்கலை கூட நட முடியாது அப்படின்னு மோடி கவர்மெண்ட் அப்பையிலிருந்தே உறுதியா இருக்காங்க. ஆனா கர்நாடகாவில் ஆட்சி செய்யக்கூடிய காங்கிரஸ் கவர்மெண்ட் நாங்க அணையை கட்டியே தீருவோம்னு சொல்றாங்க. அண்ணாமலை என்ன கேட்கிறாருன்னா, அப்படிப்பட்ட டி கே சிவகுமாரை தமிழகத்துல தலைமை செயலகத்துக்குள்ள வந்து கூப்பிட்டு மீட்டிங்காக கூப்பிட்டுருக்கீங்க, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய டி கே சிவகுமார் இந்த டீலிமிட்டேஷன் குறித்த மீட்டிங்ல கலந்துக்கிறதுக்காக தமிழகம் வந்தா கருப்பு கொடி காட்டப்படும் பாஜக சார்பாக அப்படின்னு அண்ணாமலை செக் வச்சிருக்காரு. டி கே சிவகுமார் சில நாட்களுக்கு முன்பாக ஈஷா யோகா வந்திருந்தாரு, அப்ப கருப்பு கொடி காட்டியிருக்க வேண்டியதுதானே அப்படின்னு திமுகவினர் அண்ணாமலை கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அப்ப தனிப்பட்ட மனிதனாக ஒரு மாநிலத்துடைய துணை முதலமைச்சர் அப்படின்னு அவர் வந்து ஈஷா யோகா வரல, அவருடைய பக்திக்காக அவர் ஈஷா யோகா வந்திருந்தாரு, அந்த நேரத்தில் கருப்பு கொடியெல்லாம் காட்டக்கூடாது. ஆனா இப்ப இருபத்தி ரெண்டாம் தேதி துணை முதலமைச்சராக அவர் வந்து தலைமை செயலகத்துக்குள்ள போய் மீட்டிங்கை வந்து அட்டன் பண்ண போறாரு. கர்நாடகால மேகதாதுல அணையை கட்டியே தீருவேன்னு சொல்லி இருக்காரு, கருப்பு கொடி காட்டல அப்படின்னா நான் என்ன அரசியல்வாதி அப்படின்னு அண்ணாமலை திமுகவுடைய ஸ்டைல்லையே பதிலடி கொடுத்திருக்காரு. எப்போதுமே மோடி அமித்ஷாலாம் தமிழகம் வராங்க அப்படின்னா திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு கொடி காட்டுவாங்க திமுகவினர். ஆளுங்கட்சியாக வந்த பிறகு கருப்பு கொடையை கூட பிடிக்க முடியலை, அது வேற விஷயம். ஸோ அண்ணாமலை திமுகவுடைய ஸ்டைல்லையே இப்போ திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காரு, செக்க வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறது இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்னா, மோர்கன் ஸ்டான்லியுடைய ஆய்வறிக்கை வெளிவந்திருக்கு. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல ஜெர்மனி, ஜப்பான் இந்த நாடுகள் எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணுவாங்க இந்தியா, உலகத்திலேயே மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக, எக்கானமிக் கண்ட்ரியாக மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோர்கன் ஸ்டான்லி இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியாவுடைய economy three point five trillion அமெரிக்க டாலராக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது ஃபோர் பாயிண்ட் செவன் ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக தொடுங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ஃபைவ் பாயிண்ட் செவன் ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக வளரும். அப்போ ஜப்பான் ஜெர்மனியை ஓவர்டேக் பண்ணும் அப்படின்னு ஆய்வறிக்கையில் தெரிய வந்திருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பாக ஒரு கேரண்டி கொடுத்திருந்தாரு. என்னுடைய த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக நான் மாற்றுவேன், என்னுடைய தேர்டு டேர்ம் முடிகிறதுக்குள்ள நான் மாற்றி காட்டுவேன் அப்படின்னு சேலஞ்சு விட்டுருந்தாரு. சொன்ன மாதிரியே செய்ய போறாரு. இந்த ஆய்வறிக்கையை பார்த்தா அதான் தோணுது. சொன்ன மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள இந்தியா தேர்டு லார்ஜஸ்ட் எக்கானமிக் கண்ட்ரியாக உயரும் அப்படிங்கிறது ஒரு ஹாப்பியான தகவல். இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வெளிநாட்டு சேட்டலைட் இருக்கு பார்த்தீங்களா, அதை லான்ச் பண்றாங்களே நம்ம இஸ்ரோ, இதன் மூலமாக எவ்வளவு நம்மளுக்கு ரெவன்யூ வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் பத்து வருஷத்துல ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் ரெவன்யூ கிடைச்சிருக்கு. வெளிநாட்டு சேட்டலைட்டை நம்ம லான்ச் பண்றதுனால மட்டும் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் நம்மளுக்கு வருமானம் கிடைச்சிருக்கான். சூப்பர்ல. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.